ஃபாத்திமா, ஆறாவது வாய்ப்பாடுல இருந்து 10வது வாய்ப்பாடு வரை வந்து சொல்லுமா.
சரிங்க டீச்சர், சொல்றேன் டீச்சர். ஓராறா ஆறு, ஈராறா 12, மூவாறா 18, நாலாறா 24, ஐயாறா 30, ஆறாறா 36, ஏழாறா 42, எட்டாறா 48, ஒன்பத்தாறா 54, பைத்தாறா 60. ஓரேழு ஏழு, ஈரேழா 14, மூவேழா 21, நாலேழா 28, ஐயேழா 35, ஆறேழா 42, ஏழேழா 49, எட்டேழா 56, ஒன்பத்தேழா 63, பைத்தேழு 70. ஓரெட்டு எட்டு, ஈரெட்டா 16, மூவெட்டா 24, நாலெட்டா 32, ஐயெட்டா 40, ஆறெட்டா 48, ஏழெட்டா 56, எட்டெட்டா 64, ஒன்பத்தெட்டா 72, பைத்தெட்டு 80. ஓரொம்போதா ஒன்பது, ஈரொம்போதா 18, மூவொம்போதா 27, நாலொம்போதா 36, ஐயொம்போதா 45, ஆறொம்போதா 54, ஏழொம்போதா 63, எட்டொம்போதா 72, ஒன்பத்தொம்போதா 81, பைத்தொம்பதா 90. ஓர் பத் 10, ஈர் பத்தா 20, மூ பத்தா 30, நாலு பத்தா 40, அஞ்சு பத்தா 50, ஆறு பத்தா 60, ஏழு பத்தா 70, எட்டு பத்தா 80, ஒன்பது பத்தா 90, பை பை 100.
வெரி குட் பாத்திமா, இப்போ இடத்துல உட்காருமா. ஜோசப், 11வது வாய்ப்பாடுல இருந்து 15வது வாய்ப்பாடு வரை வந்து சொல்லுப்பா.
சரிங்க டீச்சர், சொல்றேன் டீச்சர். ஓர் பதினொன்னா 11, ஈ பதினொன்னா 22, மூ பதினொன்னா 33, நால் பதினொன்னா 44, ஐ பதினொன்னா 55, ஆறு பதினொன்னா 66, ஏழு பதினொன்னா 77, எட்டு பதினொன்னா 88, ஒன்பது பதினொன்னா 99, பை பதினொன்னா 110. ஓர் பன்னெண்டா 12, ஈ பன்னெண்டா 24, மூ பன்னெண்டா 36, நால் பன்னெண்டா 48, அஞ்சு பன்னெண்டா 60, ஆறு பன்னெண்டா 72, ஏழு பன்னெண்டா 84, எட்டு பன்னெண்டா 96, ஒன்பது பன்னெண்டா 108, பை பன்னெண்டா 120. ஓர் பதிமூணா 13, ஈ பதிமூணா 26, மூ பதிமூணா 39, நால் பதிமூணா 52, அஞ்சு பதிமூணா 65, ஆறு பதிமூணா 78, ஏழு பதிமூணா 91, எட்டு பதிமூணா 104, ஒன்பது பதிமூணா 117, பை பதிமூணா 130. ஓர் பதினாலா 14, ஈ பதினாலா 28, மூ பதினாலா 42, நால் பதினாலா 56, அஞ்சு பதினாலா 70, ஆறு பதினாலா 84, ஏழு பதினாலா 98, எட்டு பதினாலா 112, ஒன்பது பதினாலா 126, பை பதினாலா 140. ஓர் பதினஞ்சா 15, ஈ பதினஞ்சா 30, மூ பதினஞ்சா 35, நால் பதினஞ்சா 60, அஞ்சு பதினஞ்சா 75, ஆறு பதினஞ்சா 90, ஏழு பதினஞ்சா 105, எட்டு பதினஞ்சா 120, 9 15 135, 15 150.
வெரி குட் ஜோசப், போய் இடத்துல உட்காருப்பா. கோபி, 16வது வாய்ப்பாடுலேருந்து 20வது வாய்ப்பாடு வரை வந்து சொல்லுப்பா. சரிங்க டீச்சர், சொல்கிறேன் டீச்சர். ஓர் பதினாறா 16, ஈர் பதினாறா 32, மூ பதினாறா 48, நாலு பதினாறா 64, அஞ்சு பதினாறா 80, ஆறு பதினாறா 96, ஏழு பதினாறா 112, எட்டு பதினாறா 128, ஒம்பது பதினாறா 144, பை பதினாறா 160. ஓர் பதினேழா 17, ஈர் பதினேழா 34, மூ பதினேழா 51, நாலு பதினேழா 68, அஞ்சு பதினேழா 85, ஆறு பதினேழா 102, ஏழு பதினேழா 119, எட்டு பதினேழா 136, ஒம்பது பதினேழா 153, பை பதினேழா 170. ஓர் பதினெட்டா 18, ஈர் பதினெட்டா 36, மூ பதினெட்டா 54, நாலு பதினெட்டா 72, அஞ்சு பதினெட்டா 90, ஆறு பதினெட்டா 108, ஏழு பதினெட்டா 126, எட்டு பதினெட்டா 144, ஒம்பது பதினெட்டா 162, பை பதினெட்டா 180. ஓர் பத்தொம்போதா 19, ஈர் பத்தொம்போதா 38, மூ பத்தொம்போதா 57, நாலு பத்தொம்போதா 76, அஞ்சு பத்தொம்போதா 95, ஆறு பத்தொம்போதா 114, ஏழு பத்தொம்போதா 133, எட்டு பத்தொம்போதா 152, ஒம்பது பத்தொம்போதா 171, பை பத்தொம்போதா 190. ஓர் இருபதா 20, ஈர் இருபதா 40, மூ இருபதா 60, நாலு இருபதா 80, அஞ்சு இருபதா 100, ஆறு இருபதா 120, ஏழு இருபதா 140, எட்டு இருபதா 160, ஒம்பது இருபதா 180, பை இருபதா 200. கோபி, போய் இடத்துல உட்காருப்பா. நீங்கள் எல்லாருமே அருமையாக வாய்ப்பாடு சொன்னீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் எப்போதுமே இந்த வாய்ப்பாடை மறந்துடக்கூடாது, சரிங்களா குழந்தைகளா?
நீங்க சொல்லி கொடுத்தனாலதான் டீச்சர் நாங்க நல்லா சொன்னோம். இல்லாட்டா எங்களால சொல்ல முடியாது டீச்சர்.
ஆமாம் டீச்சர், நீங்கள் சொல்லிக் கொடுக்கலன்னா எங்களுக்கு தெரியாது டீச்சர். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி டீச்சர். ஆமாம் டீச்சர், நீங்கள் சொல்லிக் கொடுக்காட்டி உண்மையிலே எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது டீச்சர். ரொம்ப ரொம்ப நன்றி டீச்சர்.
ரொம்ப நன்றி டீச்சர். நீங்க சொல்லி கொடுக்காட்டி எங்களுக்கு உண்மையிலே தெரியாது டீச்சர். ரொம்ப நன்றி டீச்சர்.
பெல் அடிச்சிருச்சு, எல்லாரும் வீட்டுக்கு போங்க. மறக்காம ஹோம்ஒர்க்கை செஞ்சுட்டு வந்துருங்க, சரிங்களா?
Thank you teacher.